வணக்கம் மக்களே, அஸ்வினை முட்டாள் ஆக்கியிருக்காரு தல dhoni. அதை பாக்குறதுக்கு முன்னாடி அஸ்வினை கௌரவப்படுத்தும் விதமா சென்னை மாநகராட்சி செய்த செயல் நெகிழ்ச்சியில இருக்காரு இப்போ அஸ்வின். அதை பத்தி தான் இந்த வீடியோலையும் பார்க்க போறோம். இந்திய cricket அணியோட தவிர்க்க முடியாத நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா அது ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். cricket உலகத்துல பல புதுமைகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய அஸ்வின் பல சர்வதேச சாதனைகளையும் படைச்சிருக்காரு. இதற்கிடையே சென்னை கோடம்பாக்கத்துல ஒரு தெருவுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை அப்படின்னு பெயரிட மாநகராட்சி அனுமதி கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. தமிழகத்துல இருந்து இந்திய cricket அணியில பல பேர் இடம் பிடிச்சிருந்தாலும் தங்களிடத்தை தக்க வச்சுக்க அனைவராலும் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணியில தன்னோட இடத்தை பல வருஷமா தக்க வச்சது மட்டும் இல்லாம பல உலக சாதனைகளையும் படைச்சவர் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஸ்பின் பவுலரான அஸ்வின் தன்னோட விளையாட்டுல பல புதுமைகளையும் புகுத்தி இருக்காரு. டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியாவோட மிக சிறந்த வீரர்கள்ல ஒருவரா அஸ்வின் இருந்திருக்காரு. பல போட்டிகள்ல இந்தியா வெல்லவும் காரணமா இருந்திருக்காரு. பவுலிங் மட்டும் இல்லாம பேட்டிங்லயும் கணிசமான பங்களிப்பை அஸ்வின் கொடுத்திருக்காரு. இப்படி சர்வதேச cricket அரங்குல பல சாதனைகளை படைச்ச அஸ்வின் சமீபத்துல தான் சர்வதேச போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற்று அறிவிச்சாரு. இதற்கிடையே அவரோட சாதனைகளை அங்கீகரிக்கும் விதமா சென்னை கோடம்பாக்கத்துல ஒரு தெருவுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை அப்படின்னு பெயரிட மாநகராட்சி அனுமதி கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது சென்னை மாநகராட்சி பட்ஜெட் கடந்த மாதம் 19ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுச்சு. 8405 கோடியில தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்ல பல்வேறு அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்துச்சு. குறிப்பா மழைநீர் வடிகால் பணிகளுக்கு 1032 கோடி ஒதுக்கப்பட்டுச்சு. அதோட பல்வேறு திட்டங்கள் குறித்த அறிவிப்புகளும் இதுல இடம்பெற்று இருந்துச்சு. இதற்கிடையே சென்னை பட்ஜெட் மீதான விவாதமும் நடந்துச்சு. இதற்கிடையே கோடம்பாக்கத்துல ராமகிருஷ்ணாபுரம் 1வது தெருவுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றிட மாமன்றத்தின் முன் ஒப்புதலுக்காக அனுமதி வேண்டி சமர்ப்பிக்கப்பட்டிருந்துச்சு. கார்த்திக் அப்படின்றவர் அளித்த மனுவின் அடிப்படையில இந்த தீர்மானம் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த மனுவுல என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, சென்னையை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் cricket விளையாட்டுல பல விருதுகளை வென்றிருக்காரு. உலகத்துல சிறந்த ஆல்ரவுண்டர்கள்ல ஒருத்தரா அங்கீகரிக்கப்பட்டவர் தான் அஸ்வின். அவர் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படின்றது பெருமைக்குரிய விஷயம். அவர் இந்தியாவுக்கு ஆற்றிய சேவைகளை அங்கீகரிக்கக்கூடிய வகையில ஆரிய கவுடா சாலை இல்லைன்னா ராமகிருஷ்ணாபுரம் 1வது தெரு ஆகிய ஒரு தெருவுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாரு. இதை கருத்துல வச்சுக்கிட்டு ராமகிருஷ்ணாபுரம் 1வது தெருவுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு மாநகராட்சி அனுமதி அளித்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு தெரியுது.
இப்போ dhoni என்ன அஸ்வினை முட்டாளாக்குனாரு அப்படின்னா, சிஎஸ்கேக்குள்ள வந்து அஸ்வின் வந்தோடனே dhoni என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீங்க வந்து பவுலிங்கை பார்த்துக்கோங்க, நம்ம ருத்ராஜ் வந்துட்டு பேட்டிங்கை பார்த்துக்கட்டும், ஸோ நீங்க தான் வந்து துணை கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் இப்போ அப்படியே மாறிடுச்சு. என்னன்னா துணை கேப்டனா ஜடேஜா தான் இருக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. இதனால அஸ்வினுக்கு ரொம்பவே ஏமாற்றமா போயிருச்சு. இருந்தாலுமே நம்ம அஸ்வின் அது எல்லாத்தையும் பெருசா எடுத்துக்காம பவுலிங்ல செம்மையா கான்சன்ட்ரேட் பண்ணி சூப்பரா பவுலிங் போட்டு வந்துட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.